சொல்லுங்க, என்னுடைய கிரியை கர்த்தர் கவனிக்கிறார். இந்த உலகத்துல மனுஷன் கவனிக்காமல் போகட்டும், மனுஷன் கவனிக்க மாட்டான். பாஸ்டர் ஒருவேளை கவனிக்க மாட்டார், பாஸ்டர் கவனிக்காம போகட்டும், பெற்றோர் கவனிக்காமல் போகட்டும், மனிதர்கள் கவனிக்காமல் போகட்டும், நான் சொல்லுகிறேன், என் ஆண்டவர் கவனித்துக் கொண்டிருக்கிறார். என்னுடைய கிரியை என்னது என்பதை கர்த்தர் கவனித்து அவர் தராசில் அளந்து கொண்டிருக்கிறார். ஏன்னு தெரியுமா? இவனுக்கு என்ன பதில் அவன் பலன் கொடுக்கணும் என்பதை அவர் அளந்து கொண்டிருக்கிறார். அவனவனுடைய கிரியைகளுக்கு அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது. என்ன பலன் கொடுக்கணும்னு அவர் யோசித்துக் கொண்டே இருக்கிறார். என்னுடைய கிரியைகள் ஒவ்வொன்றையும் அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார், கவனித்துக் கொண்டே இருக்கிறார். அவருக்கு கண்களுக்கு மறைவாக ஒன்றையும் செய்ய முடியாது. இந்த உலகத்தின் மனிதருடைய கண்களுக்கு மறைவாக பலதையும் செய்யலாம், பல காரியங்களை செய்ய முடியும். ஆனா தேவனுடைய கண்ணுக்கு ஒன்றையும் மறைவாக செய்ய முடியாது. ஏன் என்று சொன்னால் அவருடைய கண்களுக்கு முன்பதாக நாம் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோமா? எப்படிப்பட்ட நிர்வாணிகளா இருக்கிறோம்? ஓடி ஒரு நாலு சவத்துக்குள்ள போய் ஒளித்துக் கொண்டிருக்கலாம். ஆண்டவருடைய கண்ணுக்கு நான் மறைந்துட்டேன். ஒருபோதும் இல்லை. அவருடைய கண்கள் பாதாளத்துக்கு இறங்குது. ஆமீன். பாதாளத்தையும் கண்ணோக்கி பார்க்குது. அவருக்கு எல்லாமே அவன் சோதர ஸ்கேன் எடுத்தா நம்ம சரீரத்தை அவன் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா உள்ள என்னென்ன எலும்பு இருக்குது, எங்கெங்க இருக்குது, எங்கெங்க உடஞ்சி இருக்குதுன்னு எல்லாம் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா தான் தெரியும். ஆனா ஆண்டவருடைய கண்ணுக்கு அப்படி இல்லை. அவருடைய கண்ணை வைத்து பார்த்தாலே தெரியும், எல்லாம் தெரியும். நம்முடைய கிரியைகள் எல்லாம் அவர் அறிந்திருக்கிறார்.